வணக்கம் எல்லாருக்கும். இப்போ வந்து நம்ம கருணைக்கிழங்கு புளி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுக்கலாம், சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம், தக்காளி பழம் ஒரு நாலு, கருவேப்பிலை கொஞ்சம். கருணைக்கிழங்கு வந்து உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வேக வச்சு வச்சுட்டோம். புளி தேங்காவும் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்குது. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் அரைச்சி வச்சுருக்கு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டு சீ இந்த பாருங்க, இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கரு கடுகு வெந்தயம் சீரகம். இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கருவேப்பிலை குழம்பு நல்லா பார்த்து பூண்டு போட்டோன்னே வாசம் அடிக்குது நல்லா. பூண்டு கொஞ்சம் செவந்ததும் வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு கொஞ்சம் செவந்துருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இதை நல்லா வந்துருச்சு வதங்கி. இப்போ வந்து தக்காளி பழம் நாலு தக்காளி, உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, வதங்கி கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வதங்கிடுச்சு. வதங்கி எண்ணெயெல்லாம் மேலே வருது. இப்போ வந்து கருணைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம். ரெண்டு விசில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ போட்டு கிளறிக்கலாம். ஒரு கிளறு கிளறிட்டு புளி தண்ணி புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதில் கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுக்கலாம். வெந்தயம் தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் கொதித்தோடனே தேங்காயும் கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். குழம்பு ரெடி ஆகிரும். இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. வந்து அரைச்சி வச்ச தேங்காயும் கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து கருணைக்கிழங்கு கார குழம்பு பாருங்கள், சூப்பராகிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு கொதி ரெண்டு நிமிஷம் இருந்தால் கொதி வந்ததும் இறக்கிடலாம், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், குழம்பு வெந்துருச்சு நல்லா. கருணைக்கிழங்கெல்லாம் பாருங்கள் நல்லா இதாகிடுச்சு, நல்லா பாருங்கள் சூப்பராக குழம்பு கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கருணைக்கிழங்கு கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.